Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேவா? அவங்க தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. வந்து பார்த்திங்க அப்படின்னா, கஸ்டமர் சப்போர்ட் அண்ட் சேல்ஸ்க்குள்ள காலி பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறதா தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு தகுதியும் விருப்பமும் இருக்கிறவங்க, அதோட அவங்க ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 50 காலி பணியிடங்கள். Junior associates customer support and sales. ஓகேவா? அந்த போஸ்டிங் தான் வந்து அவங்க ஆட்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிலையத்தில் டிகிரி தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் இப்பணிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா, 20 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட அவங்க நிபந்தனைகளின்படி உங்களுக்கு வந்து மந்த்லி சேலரி கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எப்படி உங்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ ப்ரிலிமினரி, மெயின் எக்ஸாம்னு ரெண்டு எக்ஸாம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் செலக்ட் ஆனீங்க, அதில் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுக்கு உங்களுடைய ஜாப் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஜாபை பற்றின எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ சிலபஸ் என்ன அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து என்னென்ன சிலபஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, ஸோ எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது, குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கேன், ஏஜ் கரெக்டாக இருக்குது, எல்லா தகுதிகளும் எனக்கு இருக்குது, நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது போக Offiicial notification லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க வந்து 27/12/2024 தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மறுபடியும் அதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம சேனலில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.